பிள்ளைங்களா, இல்லை ஹோம்ஒர்க் எடுத்து டேபிள் மேலே வைங்க, நான் வந்து பார்க்குறேன். ஹோம்ஒர்க் செய்யாத குழந்தைங்க இந்த டேபிள் மேலே இல்லைங்க, தோலை உரிச்சு போகிறேன் இன்னைக்கு. இந்த ஒத்த ரோசா இம்சை தாங்க முடியலடா சாமி. ஸ்னேகா, ஸ்ரேயா, ஸ்ரீமதி பிள்ளை எல்லாம் ஹோம்ஒர்க் செஞ்சிட்டீங்களாடி? இந்த ஒத்த ரோசா வேறு ஹோம்ஒர்க் கேட்குது. பார்த்துக்கலாம் விடுடி, இன்னைக்கு குரூப் ஃபோட்டோ எடுக்க கூட்டிகிட்டு போயிடுவாங்க எப்படியும். அந்த தைரியத்தில் தான் நானே வந்திருக்கேன். ஹோம்ஒர்க் எடுத்து வைக்க சொன்னால் என்ன அங்கே மொன மொனன்னு பேச்சு கிடக்கு.
மேடம், குரூப் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஃபோட்டோகிராஃபர் வந்துட்டாரு. சார் எல்லாரையும் லைனில் நிற்க வச்சு கூட்டிகிட்டு வர சொல்லி சொல்ல சொன்னார்.
சரிங்க சார், நான் இப்பயே கூட்டிகிட்டு வந்துடுறேன். இப்படி நான் சொன்னது சரியாக போச்சா? ஹோம்ஒர்க் செஞ்சுருந்தா வேஸ்ட்டாக போயிருக்கும். எப்படியும் இந்த கிளாஸ் கட் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஆமாம் பிள்ளைங்களா, எப்படியோ டைமை ஓட்டி விட்டுறணும், இல்லைன்னா ஒத்த ரோசா அடி வெளுத்து விட்டுரும். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எந்திரிச்சு லைன் ஃபார்ம் பண்ணுங்கள். ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து ஹோம்ஒர்க் செக் பண்ணுறேன். எந்திரிங்க, quick quick quick. Okay miss. எல்லாம் பொறுமையாகவே போங்க, அப்போ தான் டைம் ஓட்ட முடியும். இல்லைன்னா திரும்பி வந்து ஹோம்ஒர்க் கேமர்க்குன்னு கத்திட்டு கிடக்கும் ஒத்த ரோசா. பிள்ளைங்களா லைனாக இங்கே உட்காருங்க, நான் வந்துடுறேன். Okay miss.
எல்லாரும் உள்ளூர் இல்லாமல் சிரிச்ச மாதிரி முகத்தை வைங்க. அப்போ தான் ஃபோட்டோ நல்லா பளிச்சுன்னு தெரியும். இந்தம்மா ரோஸ் போடுவ, என்ன கன்னத்தில் ரெண்டு பக்கமும் செவந்து கிடக்கு.
ஏ ஃபோட்டோகிராஃபரே, பார்த்தா தெரியல, அது என்னோட மேக்கப். <laughs> என்னடி சிரிப்பு வேண்டி கிடக்கு? ரெண்டு முட்டை கண்ணி பிதிக்க விடுவேன் பார்த்துக்க. இல்லை மிஸ், நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. நீதான் ஸ்ரீமதி சரியாக சொன்ன. காலையிலேருந்து வெள்ளை எழுந்திரிச்சு ரெடியாகி மேக்கப் பண்ணிட்டு வரேன். இந்த ஃபோட்டோகிராஃபர் பையன் என்னை பார்த்து என்ன செவந்து போய் கிடக்குன்னு கேட்குறான். எவ்வளோ திமிரு பத்தியா இருக்கு.
வளவலன்னு பேசாமல் ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குற வழியை பாருங்க. எனக்கு வேற ஜோலி கிடக்கு, பார்த்துக்குங்க.
சரி சரி எல்லாம் சரிங்க, படம் பிடிச்சி போட்டு வந்த ஆள். ஃபோட்டோகிராஃபர் அண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம் கேளு தம்பி. அடுத்த கிளாஸுக்கு ஃபோட்டோ எடுக்க வேண்டாமா? நான்
இந்த போட்டோவில் என்ன நல்லா கலரா காட்டுவீங்களா?
இருக்கிற மொசரக்கட்டை தான் ஃபோட்டோவில் வரும். ஒழுங்கா லைனில் உட்காருங்க.
சரி பேசாம ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுங்கள. எம்பிட்டு நேரம் இப்படியே ஆடாம அசையாம உட்காந்துட்டு கிடக்க.
Smile please. சரி சரி, அவ்வளோதான், எந்திரிச்சு கிளம்புங்க.
சரி சரி பிள்ளைங்களா, ஸ்கூல் மணி அடிக்கிற நேரமாச்சு, எல்லாம் எடுத்து வச்சுட்டு உட்காருங்க, நாளைக்கு பேசிக்கலாம். ஐ ஜாலி, இன்னைக்கு எப்படியோ ஸ்கூல் முடிஞ்சு போச்சு. நாளைக்கு எப்படியோ ஹோம்ஒர்க் செஞ்சுட்டு வந்துடணும்ப்பா, இல்லைன்னா இந்த ஒத்தராசாவை சமாளிக்கவே முடியாது. பிள்ளைங்களா, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? ஸ்கூலில் பிக்னிக் கூட்டிகிட்டு போகிறத பற்றி பேசிட்டு கிடக்காங்க. நான் எங்கே கூட்டிகிட்டு போவோம் என்ன தெரியல. ஐ ஜாலி, மிஸ் எங்கே கூட்டிகிட்டு போக போகிறாங்க மிஸ்? இல்லை பேரிக்கா மண்டை, இப்போ தான் சொன்னேன் எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு தெரியலன்னு. திரும்ப என்னையே கேள்வி கேட்குறவ? ஜாலி ஜாலி, எங்கள் அம்மா கிட்ட சொல்லி நிறைய தீனி பண்டம்லாம் வாங்கி வச்சுக்கணும். சரி சரி, நான் கிளம்புறேன். மணி அடிச்சதும் அதை ஒழுங்கா அடிச்சுக்காம வீடு போய் சேருங்க. Okay miss, thank you miss.
ஏ பிள்ளைங்களா, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? புதுசாக இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு டீச்சர் வந்திருக்காங்களாம். நானும் கண்ணில் பார்க்கல, சொல்லிட்டு பேசிட்டு கிடந்தாங்க. ஒத்த ரோசா இம்சியே தாங்க முடியல, இதில் இன்னொரு டீச்சரா? ஏ ஸ்னேகா, நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு புதுசாக ஒரு டீச்சர் கூடி வந்திருக்காங்களே, ஒருவேளை அந்த டீச்சராக இருக்குமோ? இருக்கலாம் ஸ்ரேயா, நேற்று அம்மா சொல்லிட்டு கிடந்துச்சு, ஒருவேளை அந்த டீச்சரா கூட இருக்கலாம். சரி சரி, அந்த டீச்சர் வந்தாலும் நாம தான் அடி வாங்க போறோம். எதுக்கு தேவையில்லாம ஆராய்ச்சி பண்ணிட்டு கிடக்கீங்க? வாங்கல வீட்டுக்கு போலாம், பெல் அடிச்சு நேரமாச்சு.